எந்தவொரு பொருளாதார காரணிகளையும் அடிப்படையாக கொண்டு அரசியல் தீர்மானங்கள் எடுக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தினார். தேசிய வரி வாரத்தின் ஆரம்ப நிகழ்வுகள் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நிகழ்வுகள் நடைபெற்றன. மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ඒ ඔස්සේ අපේ ණය ගැනීමේ සීමාවක් නැති වෙලා තියෙනවා.
கடந்த காலத்தில் நாம் முன்னெடுத்த கொள்கை ரீதியிலான தீர்மானங்களினால் நாம் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்நோக்கினோம்.
ඒ නිසාම අපිට සියලුම කටයුතු කරගන්න මුදල් වලට අවශ්‍ය කාලයක් මේ රටේ වයසපත් මුල්ම කාලේම ජනාධිපතිතුමා අදහස් කරා මේ ජනාධිපති ලේකම් කාර්යාලය තුළ කාර්යාංශයක් පිහිටවන්නට ලංකාවේ බදු රැස් කරන දෙපාර්තමේන්තු තුනේම ප්‍රතිසංස්කරණ සහ නවීකරණ කටයුතු අපි දැනට සියලුම දෙපාර්තමේන්තු වල ස්ටියරින් කමිටු එහෙම මෙහෙයුම් කමිටු පිහිටවලා ඔවුන්ගේ වැඩපිළිවෙලක් සකස් කරලා මේ නවීකරණ සහ ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලිය ගෙනියන්නට අපි තාගම දාලා තියෙනවා.
அதனூடாக நாம் கடன் செலுத்துகின்ற எல்லை இல்லாமல் போயுள்ளது. அதனால் அனைத்து விடயங்களையும் முன்னெடுப்பதற்கு வரிகளை அறவிட வேண்டிய தேவையுள்ளது. ஜனாதிபதி பதவியேற்ற காலத்திலிருந்து ஜனாதிபதி தனது கருத்தொன்றை முன்வைத்தார். ஜனாதிபதி செயலகத்திலுடன் பிரிவொன்றை ஸ்தாபிக்குமாறு கூறினார். இலங்கையிலுள்ள வரி சேர்க்கின்ற திணைக்களங்களை மறுசீரமைப்பதற்கும் புதிதாக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு கூறினார். அதன் அடிப்படையில் நாம் ஒவ்வொரு திணைக்களங்களிலும் செயற்பாட்டு குழுக்களை அமைத்து அவர்களுடைய வேலை திட்டங்களை திட்டமிட்டு மறுசீரமைக்கின்ற செயற்பாடுகளை அடித்தளமிடப்பட்டுள்ளது. இதனை வலுப்படுத்தும் நோக்கிலேயே இன்று இந்த வரி சேர்க்கும் செயற்பாட்டினை ஆரம்பித்துள்ளோம்.
මෙන්න මේ කාර්යාංශයේ තවත් වැඩපිළිවෙලක් විදියට තමයි මේ බදු ශක්තිය කියන වැඩසටහන අද ක්‍රියාත්මක කරන්නේ.
மக்கள், வியாபாரிகள் வரியை செலுத்துவதன் ஊடாக அதன் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இதுவரை எமக்கு கொடுக்கப்பட்ட வரி வருமான இலக்குகளை அடைந்துள்ளோம்.
මූලිකම අභිප්‍රාය වෙන්නේ ජනතාව ඒ වගේ අභිබවා යෑමට සමත් වෙලා තියෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான முதலாவது வரி விவர திரட்டாக தனது வரி திரட்டினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இறைவரி திணைக்களத்திற்கு ஆன்லைன் ஊடாக சமர்ப்பித்தார்.
අපට ඉහළ රාජ්‍ය ආදායමක් ළඟා කරගන්නට බැරි වුණොත් වැඩියෙන් ණය ගන්නට සිද්ධ වෙනවා.
நாம் அரச திணைக்களங்களின் வருமானங்களை அதிகரிக்காவிட்டால் எமக்கு கடன்களை பெற்றுக்கொள்ள நேரிடும்.
විශාල වශයෙන් ණය ගැනීම නිසා අපි මුහුණ දුන් අමීර ආර්ථික අර්බුදය ගැන ඔබ එවන්නක් යලි ඇති නොවන්නට අපි රාජ්‍ය ආදායම ඉහළ නංවා ගත යුතු වුණා.
அவ்வாறு பெற்றுக்கொண்ட கடன்களிலேயே நாம் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கினோம். ஆகவே அவ்வாறு அரச திணைக்களங்களில் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும்.
දෙදහස් විසිදෙක වෙද්දී රටේ මුළු ආදායම දළ දේශීය නිෂ්පාදනයෙන් අටයි දශම තුන දක්වා පහත වැටුණා.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாகும் போது எமது மொத்த உற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு வரை வீழ்ச்சி அடைந்திருந்தது.
ඒතර හැබැයි අපි වියදම ඒ විදිහටම වගේ තිබුණා.
ஆனால் வரவு செலவுகளை கொண்டு செல்வதற்கான கடினமான சூழ்நிலை உருவானது.
ඒ නිසා අපිට සිද්ධ වුණා විශාල අයවැය පරතරයක් රඳවාගෙන යන්න.
நாம் மக்களுக்கு சிறந்ததொரு சேவையை வழங்குவதற்கு மக்கள் செலுத்துகின்ற வரி தொடர்பில் நம்பிக்கை உருவாக்க வேண்டும்.
ඒක නිසා බදුකරණය තුළින් ජනතා සේවය සැපයීමේ සැබෑ සාර්ථකත්වය ළඟා කර ගැනීමේදී අපි බදුකරණය පිළිබඳ මහජන විශ්වාසය සහ අවබෝධය ළඟා කර ගන්න ඕන සහ ඒක වැඩි දියුණු කරන්න ඕනේ.
அதனை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதனையே நாம் இந்த வரி வாரத்தில் செய்ய வேண்டும்.
ඒක තමයි මේ බදු සතිය අරමුණ වෙලා තියෙන්නේ.
நீங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் அரசாங்கம் பொறுப்பேற்கும் என்று இங்கு கூற விரும்புகின்றேன்.
ඔබේ ඒ සෑම බද්දකම නැත්නම් සෑම රුපියලක්ම වඩා හොඳින් කළමනාකරණය කරනවා යන්න වග බලා ගත යුතු රජයක් විදියට.
மக்கள் துன்பப்பட்டு செலுத்துகின்ற வரியை சரியான முறையில் பெற்றுக்கொள்வதற்கு அதற்கான திணைக்களங்களுக்கு பொறுப்புள்ளது.
රටේ මහ ජනතාව ලෙස ඔබ ඉතා වෙහෙස වී ගෙවන බදු මුදල් නිසි ලෙස අය කර ගැනීමේ පූර්ණ වගකීම බදු එකතු කරන ආයතන වෙත පැවරෙනවා.
அத்துடன் ஜனாதிபதி தலைமையில் இலங்கை சுங்கத்தின் அசிஹப் எனும் செயலி அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. இதனூடாக இலங்கைக்குள் பொருட்களை இறக்குமதி செய்வதை மிகவும் திறம்படவும் வெளிப்படை தன்மையுடனும் மேற்கொள்ள முடியும். அத்துடன் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் மதுபானங்கள், இறக்குமதி செய்யப்படும் மதுபான போத்தல்களுக்கு விசேட பாதுகாப்பு அடையாளங்கள், டிஜிட்டல் குறியீடுகளை கொண்ட ஸ்டிக்கரை அறிமுகப்படுத்தும் நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது.
අපේ රටේ බදු පිළිබඳව තියෙන ආකල්පය මොකක්ද? එක පැත්තකින් තියෙනවා බදු නාස්ති වෙනවා කියන සාකච්ඡාවක් තියෙනවා. අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු මගහරිනවා කියලා සාකච්ඡාවක් තියෙනවා.
கருதப்படுகிறது. அத்துடன் வரியை செலுத்துவதை தவிர்ப்பதற்கான ஆலோசனைகளை வழங்கும் முகவர் நிலையங்களும் நிறுவனங்கள் ஒரு பக்கம் கட்டியெழுப்பப்பட்டுள்ளன.
අනිත් පැත්තෙන් තියෙනවා බදු ගෙවීම විශාල ව්‍යාකූලත්වයක් පිළිබඳ සාකච්ඡාවක් ලංකාවේ කරදර කාරකයක් අදාළ සාකච්ඡාවක්.
நாட்டில் வரியை அறவிடுவதற்கான பொறிமுறை மற்றும் வரிப்பணம் வீணடிக்கப்படுகின்றமை தொடர்பில் மக்களிடையே காணப்படும் நிலைப்பாடு உள்ளிட்டவை இந்த அனைத்து விடயங்களும் ஏற்படுவதற்கான காரணிகளாகும்.
ඒ වගේම බදු මගහැරීම සඳහා වූ ඒජන්සිස් ආයතන ගොඩනැගිලා මේ සඳහා උපදෙස් දෙන්න මග වගේ උපදෙස් දෙන සාකච්ඡා.
இந்த அனைத்து விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட வேண்டும் என நாம் தீர்மானித்தோம். சில தரவுகள் சிறந்த நிலைமைகளாக காணப்படவில்லை.
මේ සියල්ල ඇති වී තිබෙන්නේ අපේ රටේ මේ බදු එකතු කර ගැනීම සඳහා තියෙන පරිපාලන යාන්ත්‍රණය සහ බදු වලට සිදු වූ විනාශයන් පිළිබඳ තියෙන සමාජ අවබෝධයත් සැලකිය යුතු ප්‍රමාණයකින් මේ තත්ත්වය ඇතිවීම සඳහා බලපෑම් කරලා තියෙනවා කියලා අපි හිතනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வருமான வரி தொடர்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிறுவனங்களில் நாற்பத்தி மூன்று வீதமான நிறுவனங்களே வருமான வரி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளன. தனிநபர் வருமான வரி தொடர்பில் பத்தொன்பது வீதமானோர் மாத்திரமே வரி செலுத்தியுள்ளனர்.
ඒ නිසා අපේ අපේක්ෂාවක් වුණා මේ සියලු ක්ෂේත්‍රවල බදු ගෙවන්න, ඒ සඳහා තිබෙන යාන්ත්‍රණය, ඒ සඳහා පොදු ජනයාගේ ඒ පිළිබඳ තියෙන ආකල්පයන් පිළිබඳව පුළුල් සාකච්ඡාවක් කළ යුතුයි කියලා.
பங்குடைமையாளர்களில் நாற்பத்தாறு வீதமானோரும் உழைக்கும் போது செலுத்தும் வரி என அழைக்கப்படும் பேய் டாக்ஸ் செலுத்துவோரில் பதினெட்டு வீதமானோர் மாத்திரமே வரி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர்.
හේතුව සිද්ධ වෙන්නේ අපිට තියෙන සමහර දත්ත දෙස බලපුවාම සුබදායක තත්ත්වයක් නෙවෙයි.
எந்த ஒரு தரவும் ஐம்பது வீதத்துக்கு மேற்படவில்லை. இதிலிருந்து வரி செலுத்துவதில் மந்தநிலை காணப்படுகின்றமை தெளிவாகிறது.
ඔබට කිව්වොත් අපේ සමාගම් ආදායම් බදු වලින් ලියාපදිංචි කරලා තියෙන අයගෙන් වාර්තා ලබා දීලා තියෙන සියයට හතළිස් තුනයි.
இதற்கான இரண்டு காரணங்கள் யாவை? முதலாவது, எமது அரசியல்வாதிகளால் வரி அறவிடப்பட்ட முறை தொடர்பில் வரி செலுத்துவோர் மற்றும் பொதுமக்களிடையே பல்வேறு விமர்சனங்கள் உள்ளன.
ඒ වගේම පුද්ගල ආදායම් බදු වලින් වාර්තා ලබා දීලා තියෙන සියයට විසිතුනයි දෙදහස් විසිතුන විසිහතර කියන වසරේ.
மக்களின் வரிப்பணம் உரிய வகையில் தேவையானவற்றுக்காக மாத்திரம் பயன்படுத்தப்படும் என்பதை வரி செலுத்துவோருக்கு உறுதியாக கூறுகிறேன்.
හවුල් ව්‍යාපාර වාර්තා ලබා දීලා තියෙන සියයට හතළිස් හයයි. ඒ වගේම පේයි ටැක්ස් ගෙවන අය මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය පුරා පැතිරී තිබෙන වංචා දූෂණ සිදු දත්තයක් සියයට පනහයි. අපේ දේශ
நீங்கள் செலுத்தும் வரியில் ஒரு ரூபாவையும் அரசியல்வாதிகள் மோசடி செய்ய மாட்டார்கள், வீணடிக்க மாட்டார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறுகிறேன். இரண்டாவது, எமது அரச பொறிமுறை நடைமுறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பில் நான் அறிவேன். இதனை வேகமாக செயற்படுத்தும் டிஜிட்டல் முறைக்கு கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அரச பொறிமுறையில் காணப்படும் நிலைமையை கூறுகிறேன். மாத்தறை சிறைச்சாலையை புனரமைப்பதற்காக அங்கிருந்த கைதிகள் அங்குருகுல பலச சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டனர். அப்போது அவர்களுக்கு அங்கிருந்த அனைத்தையும் எடுத்து செல்ல முடியாது. சிறை கைதிகளிடமிருந்து கைவிலங்குகள் கைப்பற்றப்பட்டன. அதனை திறப்பதற்கான இருபத்தி ஏழு திறப்புகளும் கைதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. கைவிலங்குகளும் அதன் திறப்புகளும் கைதிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டன. அத்துடன் கையடக்க தொலைபேசிகள், சார்ஜர்கள் கைதிகளிடமிருந்தன. இவை அனைத்தும் அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் நாம் கடந்த காலங்களில் அறிவித்தோம். நீதிமன்றத்தில் ஒருவரை கொலை செய்தமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். மித்தனிய கொலை சம்பவம் தொடர்பில் தங்காலை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணுவ முகாமில் உள்ள எழுபத்து மூன்று டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் பாதாள உலகத்திற்கு வழங்கியுள்ளனர்.
සියලු දේ උන්ට අරගෙන යන්න බෑ.